அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எழுபத்தி ஐந்து வருடத்திற்கு பிறகு ஒரு அதிசயமான நிகழ்வு நடைபெற போகிறதுங்க. அதாவது நவபஞ்ச ராஜயோகம் உருவாக போகிறது. இந்த நவபஞ்ச ராஜயோகத்தின் காரணமாக மேஷ ராசியில் பிறந்தவங்களுக்கு ஜூலை முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் என்ன மாதிரியான மாற்றங்கள் ஏற்பட போகிறது, என்ன மாதிரியான அதிர்ஷ்டங்கள், நற்பலன்கள், சாதகமான நிலைகள் எந்தெந்த விஷயத்தில் உருவாக போகிறது அப்படிங்கிறத பற்றின முழு விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மேஷராசி அன்பர்களே, இந்த நவபஞ்ச ராஜயோகத்தின் காரணமாக உங்களை பொறுத்த வரைக்கும் மனதில் பார்த்தீங்கன்னா ஒரு புது சந்தோஷம், மகிழ்ச்சி தென்பட ஆரம்பிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் புதிய வீடு, மனை ஆகியவை வாங்கக்கூடிய எண்ணம் உங்களுடைய மனதில் சற்று அதிகரித்து காணப்படக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கும். மன தைரியம் அதிகரிக்கும். பல வகைகளில் இருந்தும் உங்களுக்கு தனவரவு அதிகரித்து காணப்படுங்க. சிலருக்கு நல்ல குரு வாய்க்க பெற்று ஆன்மீக வழியில அறிவு தெளிவு ஏற்படுவீங்க. அதே மாதிரி தாய் வழி உறவுகளால் எதிர்பார்த்த ஆதாயமும் இருக்கப்பெறும். பெரியவர்கள் ஆசையும் மேலதிகாரிகளினுடைய ஆதரவும் புதிய தொடர்புகளும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தக்கூடிய வகையில அமையப்பெறுகிறது. மாணவர்களுக்கு கல்லூரி சூழல்கள் புதிய அனுபவங்களை தருங்க. சிலருக்கு புதிய இடமாற்றங்கள் ஏற்படலாம். சிலருக்கு அவர்களின் சீரிய உழைப்புக்காக அரசாங்க விருதுகளும் கிடைக்கப்பெறும். வியாபாரிகள் தங்களுடைய வாக்கு வன்மையால் வியாபாரத்தில் அதிக லாபம் ஈட்டுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதே மாதிரி ஆன்மீக பெரியவர்களினுடைய தரிசனம் கிடைத்து வாழ்க்கைக்கான வழிகாட்டுதல்களும் கிடைக்கப்பெறுவீங்க. வீட்டில் தெய்வ வழிபாடு மற்றும் தெய்வீக கருத்துக்களை கேட்கறது அப்படின்னு தெய்வீக காலமாகவே அமைய பெறப்போகிறது. அதன் காரணமாக சங்கடங்கள் தீர்ந்து மனதில் ஒரு ஏகாந்தமான அமைதி நிலவும். தனவரவு, கூட்டாளிகளினுடைய ஒத்துழைப்பு, எதிர்பாராத சந்தோஷம், புகழ், கௌரவம், திருமணம் போன்ற பெரியவர்கள் ஆசி ஆகியவை ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பணியை பொறுத்த வரைக்கும் முன்னேற்றம், கீழே பணிபுரிபவர்களினுடைய ஒத்துழைப்பு ஆகியவை கிடைக்கப்பெறுவீங்க. வெளிநாட்டு வாசம் உங்களுக்கு ஏற்பட செய்யலாம். பெண்களால லாபம் அதிக அளவில் உண்டுங்க. அதே சமயம் தேவையற்ற பிரச்சனைகளை தவிர்க்க உறவுகள் மத்தியில வார்த்தைகளை அளந்து பேசுவது நல்லது. அதே போல தங்கு தடையின்றி தனவரவு ஏற்பட்டு மனதுல மகிழ்ச்சி பொங்கும். பேரின்பம் பெறும் விதமாக மனைவி முழுகாம இருக்கக்கூடிய செய்தி கேட்டு ஆகாயத்துல மிதப்பது போல ஆனந்தம் அதிகரித்து காணப்படலாம். மாபெரும் சபைகள்ல மாலை விழும் அளவுக்கு உங்களுடைய புகழ் ஓங்க போகிறது அப்படின்னு நான் சொல்லணும். பக்தி மேலிட்டால பல திருப்பணிகள் செய்ய மனதுல நாட்டம் உருவாகும். தெய்வ அருளால வாழ்க்கையில பல நல்ல திருப்பங்கள் உருவாகலாம். சுற்றமும் நட்பும் சூழ சொகுசு வாகனத்துல உல்லாச சுற்றுலா பயணங்கள் செல்வதன் காரணமா உள்ளம் மகிழ்ச்சி அடையும். தொழிலை பொறுத்த வரைக்கும் சிறு சிறு தடைகள் ஏற்படலாம். இடைவிடாத உழைப்பின் காரணமா வேலைக்கு உணவருந்த முடியாத நிலையும் ஏற்படுங்க. அதே மாதிரி சொத்துக்கள் சேரும், தான தர்மத்துல ஈடுபாடும் அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலமாக கஷ்டமும் சுகமும் மாறி மாறி வரும். கலைத்துறையில உள்ளவர்களுக்கு புதிய ஒப்பந்தங்கள் ஏற்படுங்க. உயர் ரக வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் அமைய பெறலாம். போட்டி பந்தயங்கள்ல வெற்றி உண்டு. புத்தக வெளியீட்டாளர்கள், எழுத்தாளர்கள் ஆகியோருக்கு முன்னேற்றம் இருக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அரசு பணிகள்ல இருப்பவர்களுக்கு மேலதிகாரிகளினுடைய ஆதரவு இருக்கிறதுனால சமயம் பார்த்து உங்களுக்கு தேவையான வேலைகளை சாதித்துக் கொள்வீங்க. புதிய தொழில் முயற்சிகள் அரசு கடன் உதவியுடன் வெற்றி பெறும். குடும்பத்துல பிரிந்த தம்பதிகள் இணைந்து பேரின்பம் அடைவாங்க. அதே மாதிரி திருமணம், சந்ததி விருத்தி ஆகியவை ஏற்படலாம். உடன் பிறப்புகள் நன்மைகள் உண்டாக செய்யும். அதே மாதிரி சுப காரிய செலவுகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். பயணங்களால ஆதாயமும் மகிழ்ச்சியும் ஏற்படுங்க. கௌரவ பட்டங்கள், பதவிகள் கிடைக்கப் பெறுவீங்க. உங்கள் சேவைகள் உயர் அதிகாரிகளால் அங்கீகரிக்கப்படும். உங்களுடைய உயர்வை கண்டு பிறர் பொறாமையும் கொள்வாங்க. அதே மாதிரி சிலருக்கு உஷ்ணம் சம்பந்தமான நோய்களும் ஏற்படலாம். தலை ப தலைமை பதவிகள் தேடி வரக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. உத்தியோகம் மற்றும் தொழிலில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே போல தொழில் வாய்ப்புகள் பிரகாசமாகவே இருக்குங்க. உங்கள் மீது மிகவும் அன்பு செலுத்தும் பெண்களின் ஆதரவால லாபம் ஏற்படுங்க. குடும்பத்தார் விரும்பிய பொருட்களை எல்லாம் உடனே வாங்கி தருவீங்க. சுகமும் ஆரோக்கியமும் பெருகும். கல்வியில தேர்ச்சி, தெய்வ சிந்தனை மற்றும் தர்ம சிந்தனையும் ஏற்படும். சிலருக்கு உங்களுடைய விருப்பம் போல உயர் ரக வாகனங்கள் கிடைக்கப்பெறுவீங்க. குழந்தைகளின் சுட்டித்தனம், சேட்டைகள் கண்டு மனமகிழ்ச்சி ஏற்படும். சிலருக்கு புத்திர பாக்கியம் ஏற்படும். மாணவர்களினுடைய கல்லூரி கனவுகள் நிறைவேறும். வியாபாரிகளுக்கு எதிர்பார்த்த இடத்துல இருந்து எதிர்பார்த்த அளவுக்கு பண வருமானம் இருக்கும். உறவினர்கள் வருகை விருந்தால மகிழ்ச்சி, கேளிக்கைகள்ல சந்தோஷம் ஆகியவை ஏற்படும். பிரபலமானவர்களின் ஆறுதலும் அன்பும் கிடைக்கப் பெறுவீங்க. தந்தைக்கு நன்மைகள் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். மன வாழ்க்கை மகிழ்ச்சிகரமானதாகவே இருக்குங்க. புதிய தொடர்புகள் மூலமாக நன்மைகள் ஏற்படும். போட்டி பந்தயங்கள்ல வெற்றி கிடைக்க பெறுவீங்க. கல்வியில தேர்ச்சி ஏற்பட கடின உழைப்பு தேவைப்படக்கூடிய ஒரு காலகட்டம். அதே மாதிரி விரிவாக்கங்கள் செய்யறதுனால தொழிலில் நல்ல வளர்ச்சி ஏற்படலாம். அண்டை வீட்டார், நண்பர்கள் மற்றும் சகோதரர்களால் உங்களுடைய பிரச்சனைகளுக்கு ஒரு முடிவு வரும். மாணவர்கள் தங்கள் கிரகிப்பு தன்மையால் தங்களுடைய கல்வியில சிறந்து விளங்குவாங்க. தீயவர்கள் தொடர்பால சஞ்சலம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. வியாபாரத்துல புதிய யுத்திகளை புகுத்தி லாபம் எனும் வெற்றிக்கனிய பார்ப்பீங்க. அதே மாதிரி அரசு பணிபுரியும் பெண்களுக்கு அலுவலக பணிகள்ல தாமதங்கள் ஏற்படலாம். பணி சுமையும் சற்று அதிகரித்து காணப்படலாம். இந்த காலத்துல பணவரவு லாபங்கள் அதிகரித்து காணப்படும். தொலைதூர செய்திகள் வர இல்லத்துல மகிழ்ச்சி பெருகும். சுப காரிய செலவுகள் ஏற்படலாம். பிறர் மேல் இரக்கம் ஏற்பட்டு தான தர்மங்கள் செய்வாங்க. உங்களுடைய குழந்தைகளை கருணை உள்ளத்தோடு அணுகுவீங்க. அவர்களுக்கு தேவையானவற்றை மறுக்காமல் வாங்கி கொடுப்பீங்க. அடிக்கடி வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளவும் நேரலாம். புதிய தோழமைகள் கிடைக்கும். சிலருக்கு பிரிவும் பகையும் ஏற்படலாம். அரசாங்கத்தால அனுகூலங்கள் உண்டுங்க. உத்தியோகம் மற்றும் தொழில் அபிவிருத்தி ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். வியாபாரத்துல மேற்கொள்ள நினைத்த முக்கிய திட்டங்கள் நிறைவேற காலதாமதம் ஆகலாம். இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பொருளாதார உயர்வினால எப்பொழுதும் மனதுல மகிழ்ச்சி பொங்கும். குடும்பத்தாருக்கும் அவர்கள் ஆசை நிறைவேறுவதால குதூகலமாக இருப்பாங்க. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் கூடும். பூமி வீடு மூலமாக லாபம் ஏற்படலாம். புண்ணிய தல யாத்திரைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. இனிப்பான நல்ல செய்திகளும் வந்து சேரும். எதிர்பாராத பண வரவு அதிகரித்து காணப்படும். பக்தி சொற்பொழிவுகள், பாடல்கள் கேட்கிறதுல ஆர்வம் எழும். புத்திர பாக்கியம், சுப காரிய நிகழ்ச்சிகள் ஆகியவை ஏற்படலாம். தொழிலில் விரிவாக்கங்கள் செய்யறதுனால எதிர்பாராத அளவுக்கு அசாத்திய வளர்ச்சி ஏற்படலாம். உங்களுடைய சாமர்த்தியத்தால் வாடிக்கையாளர்களை கவர்ந்து லாபத்தை அதிகரித்துக் கொள்வீங்க. அதே சமயம் மனைவிமார்கள் தங்களுடைய கணவரிடமிருந்து உண்மை காதலையும் உன்னத அன்பையும் பெறுவாங்க. சிலருக்கு அனைத்து வசதிகளுடன் கூடிய அழகிய இல்லம் அமையப்பெறுங்க. அரசு பணியாளர்களுக்கு அனுகூலமான ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். அவர்களுக்கு உயர் அதிகாரிகளினுடைய ஆதரவு இருக்கிறதுனால புதிய பதவிகள் தேடி வரும். பணிபுரியக்கூடிய பெண்கள் தங்களுக்கு விருப்பமான இடத்திற்கு இடமாற்றம் பெற முயற்சி பண்ணுவாங்க. பங்கு சந்தையில் ஆலோசித்து முதலீடு செய்வது இழப்பை குறைக்கும். அதே மாதிரி தொழிலில் உங்களுடைய கூட்டாளிகளினுடைய கடின உழைப்பு மெச்சத்தக்கதாக இருக்கும், திருப்திகரமாகவும் இருக்கும். புதிய தொழில் தொடங்குபவர்களுக்கு வங்கி கடன்கள் சிரமமின்றி கிடைக்க வாய்ப்புகள் கூடுதலாகவே இருக்கு. அதே மாதிரி பக்தி மார்க்கத்தில் ஈடுபாடு அதிகரித்து உங்களுடைய மனம் உயர்ந்த எண்ணங்களை கொண்டதாகவே அமைய பெறப்போகிறது. பணவரவு அதிகரிப்பது போல இருந்தாலும் அதற்கேற்ற செலவுகளும் வாசல் வந்து நிற்கும். மனக்கவலைகள் மனைவியின் அரவணைப்பால குறைய ஆரம்பிச்சிடும். பெண்களால் முழுமையாக சந்தோஷம் இருக்கும். அதே மாதிரி அன்னையின் ஆரோக்கியத்தில் அக்கறை கொள்ளுங்க. உங்களுடைய திறமை மிக்க செயல்களால் வெற்றிகளும் பாராட்டுதல்களும் இந்த காலகட்டத்தில் குவியும்.